இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க A V ரிசீவரை பொறுத்த வரைக்கும் டெனான் பிராண்ட்ல இருந்து A V R X five eighty B T அப்படின்ற ஒரு five point two A V ரிசீவரை பத்தி தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த மாடலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு Dolby Vision and Dolby Audio, D T S H D option, H D H D M I E A R C support, eight K support கொடுத்துருக்காங்க. H D R ten plus support இருக்கு, ஹை ரெசல்யூஷன் ஆடியோ சப்போர்ட் இருக்கு, ப்ளூடூத் இருக்கு. அதே மாதிரி ஐபோன் ஐபாட்ஸ் வந்து நீங்க கனெக்ட் பண்ணி ஹை ரெசல்யூஷன் ஆடியோ வந்து நீங்க பிளேபேக் பண்ணி பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ஒரு ஏ அப்ளிகேஷன் மூலமாகவும் இந்த மாடலை வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இந்த ரிசீவரை பொறுத்த வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணியே ஃபோர் டேஸ் தான் ஆகுது. கஸ்டமர் வந்து ராங்கா டால்பி அட்மாஸுக்கு பதிலாக இதை பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம கிட்ட DolbyAtmos A V receiver வந்து அப்கிரேட் பண்ணிக்கிட்டாங்க. பில் முத கொண்டு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ரிசீவருக்கு நாம மேட்ச் பண்ணிருக்க பேக்கேஜ்னு பாத்துக்கிட்டீங்கன்னா டாகா ஹார்மோனில இருந்து ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஜீரோ பேக்கேஜ் வந்து இதை கூட நம்ம ஆட் ஆன் பண்ணியிருக்கோம். இந்த பேக்கேஜ் சூஸ் பண்றவங்க ரொம்பவே லக்கியான பர்சன் தான். ஏன்னா பர்ச்சேஸ் பண்ணி ஒன் டே கூட யூஸ் பண்ணவே இல்லை. ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணி ஃபோர் டேஸ் தான் ஆகுது. But brand new A V receiver தான் அது. பட் சீல்டு மட்டும் தான் ஓப்பன் பண்ணிருக்கு. ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் பிராண்ட் நியூ ஸ்பீக்கர் தான். ஸோ ரெண்டுமே உங்களுக்கு காம்போ ஆஃபர்ல பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே யூனிட் வந்து நீங்க வந்து பிராண்ட் நியூ வேணும்னாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதை கூட நீங்க யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டீடைல்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. இதோட பிரைசிங் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா டாகா ஹார்மோனி ஸ்பீக்கர் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு brand new product with bill and வாரண்டியோட வரக்கூடியது. ஸோ அதோட எம்ஆர்பி பிரைஸ்மே உங்களுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரும். உங்களுக்கு இது வந்து இதோட பில்லும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. பில்லோடய நம்மளால கொடுத்துட முடியும். இதோட எம்ஆர்பி பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபத்தாறாயிரம் ரூபாய் எம்ஆர்பி பிரைஸ் வரும். ஸோ இந்த காம்போவோட பேக்கேஜ்னு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதுவுமே நம்ம செவன்டி தௌசண்ட் ருபீஸுக்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எழுபதாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போ பேக்கேஜ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். எங்க போனாலும் நம்மளால வாங்க முடியாது. ஸோ பெட்டர் ஆப்ஷனு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்ல நீட் அண்ட் கண்டிஷன்ல இருக்கு. ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் புதுசு, ஏவி ரிசீவருமே புதுசு தான். வெறும் ஓப்பன் மட்டும் தான் பண்ணிருக்காங்க. ராங் பர்ச்சேஸ்ன்றதுனால அப்படியே நம்ம கிட்ட அப்கிரேட் பண்ணிட்டாங்க. ஸோ தாராளமா பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்க லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்கறனால இங்க வந்து நீங்க டைரக்டா பாத்துக்க முடியும். வாங்க அடுத்த காம்போ பத்தி பார்க்கலாம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க காம்போ பாத்துக்கிட்டீங்கன்னா used A V R with brand new speaker package தான் மேட்ச் பண்ணிருக்கோம். இந்த டெனான் பிராண்ட்ல இருந்து ஒரு seven point one A V receiver தான். இதோட மாடல் நம்பரை பொறுத்த வரைக்கும் A V R one nine double one. இதோட ஃப்ரண்ட் பேனல்ல உங்களுக்கு ஃப்ரண்ட்ல ஒரு யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு மைக் கனெக்ட் பண்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது ஹெட்ஃபோன் ஜாக்கு. அதே மாதிரி ஒரு ஆக்ஸ் இன்புட் கொடுத்துருக்காங்க. இந்த ஆக்ஸ் இன்புட்டை பொறுத்த வரைக்கும் கோல்டு பேட்டன்ட்ல மேக் பண்ணிருக்காங்க. ஸோ ஏவி ரிசீவர்ல வந்து கோல்டு பேட்டன்ட் மேக் பண்ணியிருந்தாலே ஒரு ஹையர் அண்ட் ஏவி ரிசீவர்ஸ்ல மட்டும்தான் அதை மேக் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து நிறைய இன்புட் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிமோட் அண்ட் பட்டன்ஸ்லயும் நீங்க ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு த்ரீ டி பாஸ் த்ரோ பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கு. மல்டி ஜோன் கான்செப்ட் இதுல இன்பில்டாவே கொடுத்துருக்காங்க. இது ஒரு seven point one A V receiver. உங்களுக்கு டீகோடிங்கை பொறுத்த வரைக்கும் Dolby True H D, D T S H D, master audio வரைய சப்போர்ட் பண்ணும்.
AV ரிசீவரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஹெவியாவே மேக் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கண்டிஷன்ல இருக்கு, எந்த ஒரு சர்வீஸும் பண்ணல. ஸ்பீக்கர் டெர்மினலை பொறுத்த வரைக்கும் ஒன்பது டெர்மினல் கொடுத்துருக்காங்க. ஏ பி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க வந்து இன்னொரு ரூம் இருக்கு அப்படின்னா அந்த ரூம்ல ரெண்டு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ற ஆப்ஷன்ஸும் இன்பில்டாவே கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு பனானா போர்ட்ல தான் இருக்கும். ரொம்பவே ஹெவியாவே மேக் பண்ணியிருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு ஹெச்டிஎம்ஐ இன்புட்டும் ஒரு ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி அவுட்டும் கொடுத்துருக்காங்க. உங்க டிவில ஏஆர்சி இல்ல, ஹெச்டிஎம்ஐ ஆப்ஷன்ஸ் இல்லைன்ற பட்சத்துல ஆப்டிக்கல் கோஆக்சியல் இன்புட்டும் கொடுத்துருக்காங்க. எஃப்எம்ஏஎம்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய அனலாக் இன்புட்ஸும் கொடுத்துருக்காங்க. மானிட்டர் அவுட் கொடுத்துருக்காங்க. ஒரு சப்வூஃபருக்கான ப்ரீ அவுட்டும் கொடுத்துருக்காங்க. டோட்டல் ரிசீவரோட இம்பிடன்ஸை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஓம்ஸ்ல இருந்து சிக்ஸ்டீன் ஓம்ஸ்ல உள்ள AV ஸ்பீக்கர்ஸ் வந்து நீங்க இது கூட மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த ரிசீவருக்கு நம்ம சூஸ் பண்ணிருக்க ஸ்பீக்கர் பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் டாகா ஹார்மோனில இருந்து five point zero speaker package brand new தான் நம்ம செலக்ட் பண்ணிருக்கோம். பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஃப்ளோர் ஸ்டாண்டிங் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும், ரெண்டு சரௌண்டிங் ஸ்பீக்கர்ஸ், ஒரு சென்டர் ஸ்பீக்கர் வந்து இந்த பேக்கேஜ் கூட வந்துடும். இது வந்து பிராண்ட் நியூ. ஸோ ரிசீவரை பொறுத்த வரைக்கும் யூஸ்டு கேட்டகரியில வந்து நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். டெனான்ல இருந்து A V R one nine double one அப்படின்ற ஒரு seven point one A V receiver தான் இது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி மாடல் இது. யூஎஸ்பி ஆப்ஷன் அவைலபிள் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு பனானா போர்ட்ல இருக்கும். ஆல்ரெடி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் எல்லாமே பார்த்திருப்பீங்க. இந்த காம்போவோட பிரைஸ் பாத்துக்கிட்டீங்கன்னா வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட்லேயே வந்து இப்படி ஒரு செவன் பாயிண்ட் ஒன் காம்போ வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு நீங்க சப்வூஃபர் வேணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் ஃப்ரம் பிப்டீன் தௌசண்ட்ல இருந்து ஒரு சப்வூஃபர் இருக்கு. நீங்க ஆட் ஆன் பண்ணாலும் ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க உங்களுக்கு பிராண்ட் நியூ AV ரிசீவர் வேணும், இல்ல brand new speaker package subwoofer எல்லாமே பிராண்ட் நியூவா வேணும்னாலும் நம்ம கிட்ட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஷாப் லொகேஷன் பாத்துக்கிட்டீங்கன்னா தேனி மெயின் ரோட்ல எச்எம்எஸ் காலனி பிடிஆர் டி ஷாப்புக்கு ஆப்போசிட்ல தான் லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க நேர்ல விசிட் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்றாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே டெலிவரி அவைலபிள் தான். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ஸும் அவைலபிள் இருக்கு. ஃபிக்ஸிங், கலிப்ரேஷன், டியூனிங், பொசிஷனிங் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நம்ம கிட்ட பஜாஜ் EMI ஆப்ஷன்ஸும் இருக்குது. இஎம்ஐல ப்ராடக்ட் எடுக்கனாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.